ஸோ அதனால வந்து அது எல்லாமே அடுத்த ஒரு வாரத்தில் ரெடியாகி 25ஆம் தேதி அன்னைக்கு காலையில் 8:30 மணிக்கு சின்மயா ஹெரிட்டேஜ் சென்டர்ல வாசல்ல நின்று வரவேற்பதற்கு நாம் அனைவரும் ஆமா ரெடியா இருப்போம்.
ஆமா, ரெடியா இருக்கோம்.
ஸோ இந்த வீடியோ ஆமா லீவு, ஊருக்கு போயிட்டோம், ஃபேமிலி ட்ரிப்பு, தூரமா இருக்கு, சேத்பட்டில் ஏன் வச்சிங்க, டி நகர்ல வச்சிருக்கலாமே, இப்படிலாம் இல்லாம எல்லோரும் வந்து கண்டிப்பாக கலந்து கொள்ள வேண்டும்.
ஸோ நீங்களும் வர ரெடியா இருந்திருங்க.
அவசியம் கலந்து கொள்ள வேண்டிய ஒரு நிகழ்வு. நீங்கள் வர வேண்டும், நீங்கள் வந்து அந்த நிகழ்வு சிறக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஒரே ஒரு வேண்டுகோள். உங்ககிட்ட இருந்து வேற எதுவுமே கிடையாது. வழக்கம் போலதான் எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸும் சேம் தானே?
ஆமா ஆமா, அதேதான்.
ஆமா. ஸோ உங்களுக்கு அங்கே மத்தியானம் லஞ்ச் கொடுத்துருவோம். அங்கே வந்து உங்களுக்காகவே வந்து நல்ல சூப்பரான ஒரு ஃபில்டர் காஃபி அண்ட் டீ ரெடியாக இருக்கும். ஸோ எவ்வளோ டீ காஃபி வேணாலும் குடிச்சுக்கோங்க.
ஸோ காலை முதல் மாலை வரை
ஆமாம், காலை 8:30 மணிக்கு வந்தீங்கன்னா மாலை 4:30 மணிலேருந்து 5 மணிக்கு தான் நீங்கள் கிளம்ப முடியும். ஸோ அன்றைய ஒரு நாளை சனாதன தமிழ் சங்கம் நிகழ்வுக்காகவும் பேசு தமிழா பேசுக்காகவும் நீங்கள் ஒதுக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஒரே ஒரு வேண்டுகோள். கிரண், நீ ஏதாவது பேசுறியா?
வாய்ப்பு கொடுத்தா வாய்ப்பு கொடுத்தா
சான்ஸ்கிரிட்ல பேசுறியா? வாய்ப்பு கொடுத்தா பேசுறியா? சரி, ஓகே, கண்டிப்பா நீயும் பேசுறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. நம்ம அதை பத்தி நம்ம கண்டிப்பா பேசுவோம்.
பேசுவோம்.
அண்ட் முக்கியமா கிரண் ஏன் பேசுறியான்னு கேட்கிறேன், நீங்க நிறைய பேர் யோசிக்கலாம். ஏன்னா கிரண் வந்து இப்போ வந்து நம்மளோட சேனல்ல பேசுறது, பாரத்வாசி சேனல்ல பேசுறது மட்டும் இல்லாமல் மேடைகளிலும் பல உரைகளை நிகழ்த்தி கொண்டிருக்கிறார். சமீபத்துல கூட பாத்தீங்கன்னா கீதை காட்டும் பாதையா, what is it?
அது வந்து Geetha மகோத்சவம் அப்படிங்கிறது event பேரு.
Okay, so ஆமா, ஸோ அந்த ஈவெண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா கிரண் வந்து சன்ஸ்கிரிட்லேயே பேசுனியா இல்ல சன்ஸ்கிரிட்டை பத்தி பேசுனியா?
பகவத்கீதை பத்தி அது நடுவுல ஒரு சில லைன் மட்டும் சன்ஸ்கிருத்.
ஓகே, ஸோ ஆமா, அந்த உரையை வந்து கண்டிப்பா பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஆமா, ஸோ கிரணுடைய உரையாற்றும் திறமை அப்படிங்கிறது எப்படி வளர்ந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. எனிவே மீண்டும் ஒரு முறை டேட்டை சொல்றோம், நோட் பண்ணிக்கோங்க. டிசம்பர் 25 வியாழக்கிழமை, சென்னை சின்மயா ஹெரிடேஜ் சென்டர் சேத்பட்டில் இருக்கு. அங்க இருக்கக்கூடிய தபோவன் ஹாலில் பேசு தமிழா பேசுவினுடைய 5வது ஆண்டு விழா மற்றும் சனாதன தமிழ் சங்கமம் 2025 பிரம்மாண்டமா நடக்க இருக்குது. உங்க ஆதரவோடு, உங்க அன்போடு. ஸோ அனைவரும் குடும்பம் குடும்பமா வரணும். யாருமே தனியாலாம் வரக்கூடாது. வரும்போது குடும்பத்தோட வரணும், குழந்தைகளோடு வரணும், பெரியவங்களும் வரணும், மிடில் ஏஜ்ல இருக்கவங்களும் வரணும். ஸோ ஆமா, சுற்றமும் சூழ வந்து விழாவை சிறப்பிக்கும்படி ரொம்ப அன்போடும் தாழ்மையோடும் பேசு தமிழா பேசுவின் சார்பாக நான் கேட்டுக்கிறேன்.
அனைவரும் வரணும்.
நன்றி, வணக்கம். உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் ராஜவேல் நாகராஜன். பேசு தமிழா பேசு வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPAY லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
ரேபிஸ் உள்ள வந்துடுச்சுன்னா, அதோட அறிகுறிகள் ஆரம்பிச்சிருச்சுன்னா அதுக்கு ட்ரீட்மெண்ட்டே கிடையாது. 100% மரணம்.
பாதுகாப்பு இல்லாத உடலுறவு வைக்கும் பொழுது இந்த மருக்கள் பாதிக்கப்பட்ட நபர்கிட்ட இருந்து இன்னொருத்தருக்கு ஈஸியாக பரவலாம்.
ஃபர்ஸ்ட் நமக்கு சுகர் இருக்கான்றதை செக் பண்ணிக்கணும். சுகர் இருக்கக்கூடிய நிறைய நபர்களுக்கும் கண் எரிச்சல் ஏற்படலாம்.
2-3 பேர் அட் 20.
முதல் வருடம் முதல் காசி தமிழ் சங்கமத்துக்கு ஒரு சிறப்பு விருந்தினராக போயிட்டு வந்திருக்க.
ஆமாம்,
ஓகே, ஸோ காசி மட்டும் தானா இல்லை
காசி அயோத்தி 2 நாள் காசியில், ஒரு நாள் அயோத்தியில், ஒரு நாள் ஃபுல்லாக அயோத்தியில் போயிருச்சு.
ஓகே,
டீட்டெயிலாக வீடியோ ஒவ்வொரு கட்டத்துலேயும் நின்று நிதானமாக ஏறினது இறங்குனது சாப்பிட்டது எல்லாத்துலேயும் எடுத்திருக்கேன்.
ஏறினது இறங்கினது.
தரிசனம் மட்டும் தான் எடுக்கல, தரிசனம் எல்லாமே சேனல்ல போடலான்னு இருக்கேன்.
Great, super. Okay, so Kashi Tamil Sangamam முடிச்சுட்டு இந்த பக்கம் இப்போ சனாதன தமிழ் சங்கமத்துக்கு வந்தாச்சு.
சனாதன தமிழர் சங்கமத்துக்கு வந்திருக்கு.
இது நம்ம 3 வருஷமாக நடத்துகிறோம் இல்லையா? ஸோ 2023 செட்டிநாடு வித்யாசிரமில் நடத்துகிறோம். முதல் வருடம் நம்ம நடத்தும் பொழுது அது வந்து பார்த்தேன் அப்படின்னா நிறைய பேர் பேசினாங்க, வாழ்த்தி பேசினாங்க, தூற்றி பேசினாங்க.
ம்
பட் அதெல்லாம் தாண்டி ஃபர்ஸ்ட் ஈவெண்ட், இன்னும் சொல்லப்போனால் Pesu Tamizha Pesu ஆரம்பிச்ச ஒரு 3 வருஷத்தில் நம்ம வந்து நம்மளுடைய ஆடியன்ஸ் முதல் தடவை அப்போ தான் சந்திக்கிறோம்.
ம்
அது ஒரு குடும்பம் அப்படிங்கிற ஒரு உணர்வு அன்னைக்கு தான் வந்துச்சு. ஏன்னா ஒரு பயத்தோட தான் அந்த ஈவெண்ட்டே ஸ்டார்ட் பண்ணோம். செட்டிநாடு வித்யாசிரம் மாதிரி ஒரு பெரிய ஆடிட்டோரியம் எடுத்தாச்சு, கெஸ்டெல்லாம் கூப்பிட்டுருக்கோம், ஒரு ஃபங்க்ஷன் லஞ்ச் நம்மளே கொடுக்குறோம்னு சொல்லிட்டோம்.
ம்
ஸோ எப்படி மேனேஜ் பண்ண முடியும், டீமுக்கும் அது ரொம்ப புதுசு. ஸோ பட் ரொம்ப அது நல்லாவே நடந்தது. 2023 செட்டிநாடு வித்யாசிரமில் நடந்த அந்த ஈவெண்ட் வந்து முழுக்க முழுக்க இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க தான் அதை சக்ஸஸ் ஆக்குனாங்க. ஸோ அந்த கொடுத்த தைரியம் தான் 2024 மறுபடியும் அதை தொடர்ந்தோம். எங்கே நடந்ததுன்னு உனக்கே தெரியும்.
ஆமா, போன வருஷம் கிருஷ்ணசாமி திருமண மண்டபத்துல டி நகர்ல நடந்தது.
ஆமாம், உண்மையாகவே அது ஒரு கல்யாணம் மாதிரி தான் நடந்துச்சு. கல்யாண மண்டபம்னு எடுத்ததுனாலயோ என்னவோ ஃபர்ஸ்ட் வருஷத்தை விட ரெண்டாவது வருஷம் இன்னும் பிரம்மாண்டமா.
இன்னும் நடந்தது.
நான் சொல்ற இந்த பிரம்மாண்டம்ங்கிறது வந்து அந்த செட்லேயோ இல்லை பிளேஸ்லேயோ வரக்கூடிய க்ரௌடுடைய நம்பர்ஸ்லேயோ இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் அது ஒரு ஆத்மார்த்தமான ஒரு ஃபங்க்ஷனாக இருந்தது. ரெண்டாவது வருஷம் குறிப்பாக சொல்லணும்னா சுவாமி பிரம்மயோகானந்தா வந்து அந்த நிகழ்வை தொடங்கி வச்சதுலேருந்து நம்ம ஷகுன் பரிகார் அவங்கள வந்து லிட்ரலி வந்து நம்ம காஷ்மீர்லேருந்து அவங்கள வர வச்சோம்.
ஷகுன் பரிஹார்.
வர வச்சதுக்கு பிறகு நடந்ததெல்லாம் நம்ம கையிலேயே இல்லை. சுவாமி அதெல்லாம் பண்ண போறாருன்னு நமக்கே தெரியாது.
தெரியாது.
அவர் வந்து யா எக்ஸாக்ட்லி அதெல்லாம்
பூ மழையை பொழிஞ்சு அந்த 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 ஷகுன் பரிகாரம் மக்கள் கொண்டாடிய விதம் அப்படிங்கிறது
வாய்ப்பே இல்லை. இன்னொன்று ஆக்சுவலி என்னன்னா சுவாமி பிரம்மயோகானந்தா கிட்டே இருந்து அப்படியான ஒரு பிளெஸிங்ஸ் அவங்களுக்கு கிடைக்கணும் அவங்களே எதிர்பார்க்கல.
எதிர்பார்த்துக்க.
இன்னும் சொல்ல போனால் நம்ம பிளான் பண்ணது என்னன்னா அவங்க காஷ்மீர்லேருந்து வராங்க, அவங்களுக்கு நம்ம ஒரு காஞ்சிபுரம் பட்டு இவ்வளோதான் ஒன் லைன்ல நம்ம எழுதின ஐடியா.
காஞ்சிபுரம் பட்டே கொடுக்கணும்
அதுக்கு பிறகு அது எலிவேட் ஆனது இருக்குல்ல, அது எல்லாமே முழுக்க முழுக்க நான் எப்போதுமே சொல்றது தான். அடிக்கடி நீயே பதட்டம் ஆயிட்டானே ஈவெண்ட்னு சொல்லும்போது நான் சொல்றது என்னன்னா இது வந்து நம்ம ஈவெண்ட்டே இல்லை, இது மக்களோட ஈவெண்ட்டு. இந்த ஈவெண்ட்டுக்குன்னு ஒரு வைப்ரேஷன் இருக்காது, தன்னைத்தானே அது நடத்திக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை தான். அந்த நம்பிக்கையில தான் இந்த வருஷமும் 2025 மூன்றாம் ஆண்டாக சனாதன தமிழர் சங்கமும் ஐந்தாவது ஆண்டு Pesu Tamizha Pesu தொடங்கி 5 வருஷம் ஆச்சு. 2020 மேல ஆரம்பிச்சோம். ஸோ கிட்டத்தட்ட ஒரு 5 ஆண்டுகளை நம்ம தொட்டிருக்கோம். ஸோ அதையும் சேர்த்து செலிப்ரேட் பண்ணக்கூடிய வகையில் வந்து வர டிசம்பர் 25 வியாழக்கிழமை அன்னைக்கு அரசு விடுமுறை. ஸோ எல்லோருமே விடுமுறையில் இருப்பாங்கங்கிற நம்பிக்கையின் அடிப்படையில் கூடுதலாக அனைவரும் சனாதன தமிழர் சங்கமத்தில் அந்த கொண்டாட்டத்தில் பங்கெடுக்க வருவார்கள் என்ற நம்பிக்கையோடும் நம்ம வந்து சென்னை சேத்பட்டில் இருக்கக்கூடிய சின்மயா ஹெரிடேஜ் சென்டர்ல அமைந்திருக்கக்கூடிய தபோவன் ஹாலில் தான் இந்த ஈவெண்ட்டை நம்ம நடத்த போறோம்.
நம்பிக்கையில. ஆமா, நடத்து.
கரெக்டா?
ஆமா, இப்போதைக்கு தெரியும்.
ஸோ இவ்வளவுதான் நமக்கு இப்போதைக்கு தெரியும். இதுக்கு மேல ஏதாவது கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்க.
கெஸ்ட் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் ஃபிக்ஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆமா
ஃபிக்ஸ் ஆனோடனே அடுத்தடுத்த அறிவிப்புகள் நாங்கள் வெளியிடுறோம்.
ஆமா, கடந்த 2 வருடத்திலையுமே நான் ஒருவரை பேச வைக்கணும்னு நினைச்சேன். அவருடைய பேச்சுக்கு நான் மிகப்பெரிய ஒரு ரசிகன். யாருன்னு உனக்கே தெரியும் நினைக்கிறேன். பட்டிமன்றம் பேச்சாளர் மணிகண்டன் அவர்கள் மனசுல என்ன இருக்கோ அதை அப்படியே பேசுவார்.
இப்போ மணிகண்டன் அவர்கள்.
அது வந்து மேடையில மட்டும் இல்லை, மேடையில இருந்தாலும் அதே பேச்சு தான், மேடைக்கு கீழே வந்தாலும் அதே பேச்சு தான்.
ம்
நான் அவரை வந்து அடிக்கடி நாங்கள் நம்ம ஆஃபீஸ் பக்கத்தில் இந்த நெல்லை ருசின்னு சொல்லிட்டு ஒரு டிஃபன் சென்டர் இருக்குல்ல, அங்கே சாட்டர்டே சண்டேஸில் வந்து மார்னிங் டிஃபன் சாப்பிடும்போது அவரை சந்திப்பேன். அவர் எங்கேயாவது வாக்கிங் போயிட்டு வருவார். நல்ல வேர்க்க விறுவிறுக்க வாக்கிங் போயிட்டு அங்கே வந்து நல்லா பூரி, இட்லி, தோசை, கிழங்குன்னு சாப்பிட்டுட்டு இருப்பாரு. ஃபுல் ஒர்க் அவுட் அப்படின்னு அந்த
அதான் வாக்கிங் போனதெல்லாம் அங்க வந்து
இல்ல எனக்கு என்னன்னா ரொம்ப அதாவது அந்த நெல்லை ருசி டிஃபன் சென்டருக்குள்ளாரையே ஒரு 10 நிமிஷம் சாப்பிட்றதுக்குள்ளார அங்க இருக்கிற ஒரு சுத்தி சாப்பிட்ற ஒரு 10 பேர்கிட்ட நம்மளை அறிமுகப்படுத்தி, என்னன்னா அந்த நல்ல மனது, ஒரு அருமையான பேச்சாளர், நகைச்சுவை ததும்ப பேசக்கூடியவர், உணர்ச்சி பொங்க பேசக்கூடியவர், ஒரு தீவிரமான ஒரு சனாதன பற்றாளர். அவர் வந்து நம்முடைய நிகழ்ச்சியில் இந்த முறை பேசுகிறார். அதே போல வேதாந்த சிந்தனையாளர், ஏற்கனவே நம்முடைய சேனல்ல அவருடைய வீடியோஸ் வந்திருக்கு, திரு பிரபாகரன். அவர் வந்து பாலியில இருக்காரு. வேதாந்தம் பற்றிய நிறைய ஆய்வுகள் செய்தவர். இன்னும் சொல்லப்போனா ஒரு மிகப்பெரிய தொழில் நிறுவனங்கள் நடத்தினவர். அதுலேருந்து ஒரு ஆன்மீக பாதை எடுத்து பல வேதாந்த நிறுவனங்கள்ல போய் ஒரு மாணவராக இருந்து பயின்று கற்று தேர்ந்து இன்று ஒரு வேதாந்த சிந்தனையாளராக அடையாளப்படுத்தக்கூடிய அவர் பேச இருக்கிறாரு. இது போக நிறைய பேச்சாளர்கள், நிறைய பேர் வந்து எக்ஸாக்ட்லி அதுதான் சொல்ல வந்தேன்.
தமிழ்நாட்டை தாண்டி வந்து இந்தியா முழுக்க இருக்கக்கூடியவர்களை ட்ரை பண்ணிட்டு இருக்கோம்.
ஆமா. ஸோ அது வந்து என்னன்னா ஒரு இதுக்கு வந்து ஒரு பவுண்டரியே நம்ம வைக்க விரும்பல. ஓகே, போன வருஷம் நம்ம சாந்தனு குப்தாவை கூட்டிட்டு வந்து யோகி மாடல்னு அவர் பேசினாரு. It's presentation. Okay, அவர் ஒரு ப்ரெசன்டேஷன் ரன் பண்ணாரு.
ஆமா.
But one of the most impressive session சொல்லலாம். ஏன்னா தமிழ்நாட்டில் திராவிட மாடல் என்ற ஒரு கட்டுக்கதையும் ஒரு புரட்டையும் பொய்யையும் பரப்பி கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல ஒரு யோகி மாடல்னு என்ன நீங்க நினைக்கிற மாதிரி அவர் ஒரு புல்டோசர் பாபா கிடையாது. அவர் வந்து ஒரு ப்ரொக்ரஸிவ் பாபா அவர் அப்படிங்கிறத அவர் காட்டுறதுக்காக அவர் எடுத்துக்கொண்ட அந்த ஒரு பிரயத்தனம், அந்த முயற்சி, அந்த பிரசன்டேஷன் இன்னமும் அப்படியே ஒவ்வொரு ஸ்லைடும் மனசுக்குள்ளார நிக்குது.
வளர்ச்சியின் நாயகன்.
அந்த மாதிரி
அதை முடிச்சுட்டு போகும்போது அவர் என்ன தெரியுமா சொன்னாரு, ஆடியன்ஸை பத்தி எந்த ஒரு ஆடியன்ஸ் கூட கண்ணை என்கிட்ட இருந்து எடுக்கவே இல்லை. நிறைய இடத்துல பார்த்துருக்கேன், ஃபோன் நோண்டுவாங்க, அங்க பார்ப்பாங்க, இங்க பார்ப்பாங்க. ஆனா வந்து நம்ம ஆடியன்ஸ் வந்து முழுக்க முழுக்க அவங்க முழு கவனத்தையும் என்கிட்ட செலுத்துனாங்க. அது வந்து ரொம்ப இது
எக்ஸாக்ட்லி. இல்ல போன வருஷம் அதான் சொல்றேன், இந்த ஈவெண்ட்டை பத்தி பேசணும்னா போன வருஷம் ஈவெண்ட்டை பத்தி மட்டுமே நம்ம தனியா பேசணும்.
பேசல.
என்னன்னா நம்ம வந்து 1000 பேருக்கு சாப்பாடு சொல்லியிருந்தோம். 1000 சாப்பாடு தீர்ந்து இன்னும் 200 பேருக்காவது அங்க சாப்பாடு தேவைப்படுது. You won't believe, நம்ம ஒரு சாப்பாடு கூட அரேஞ்ச் பண்ணலாம். ஆனா அந்த 200 பேருக்கும் அங்கு வந்திருந்தவர்களே அரேஞ்ச் பண்ணிட்டாங்க. இன்னொருத்தர் என்ன பண்ணாருன்னா, நிகழ்வு முடியும் பொழுது ஆப்பிள் கிலோ கணக்குல 100-200 கிலோஸ் ஆப்பிள் வாங்கிட்டு வந்துட்டு போற எல்லோருக்கும் ஒரு ஆப்பிள் வந்து போகும்போது கொடுத்தாரு.
ஒவ்வொரு ஆப்பிள்
ஸோ அவங்களாம் யாருன்னே தெரியாது. You won't believe, அவங்களாம் பேர் கூட தெரியாது. அந்த நிகழ்வில் வந்து நம்ம நமோவனம் ஃபவுண்டேஷனுக்கு கொண்டுட்டு வந்து நம்ம எடுத்த அந்த முயற்சிக்கு ஒருத்தர் கொண்டு வந்து 1 லட்ச ரூபா செக் எழுதி கொடுத்துட்டு போனாங்க. தங்களை அடையாளப்படுத்திக் கொள்ளவே விரும்பாத ஒரு பெரிய ஒரு கூட்டத்தை நாம் நம்முடைய ஃபாலோவர்ஸா நம்மளுடைய ஆமாமா இது வந்து இதெல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து உண்மையாகவே கடவுளுடைய அனுகிரகம் தான்.
ஏர்ன் பண்ணிருக்கோம்.
அது இல்லைன்னா இதெல்லாம் நடக்கவே நடக்காது. ஏன்னா போன வருஷம் நம்ம சனாதன தமிழ் சங்கமத்தில் தர்ம போராளி திரு ஹெச் ராஜா அவர்களுக்கு வந்து சனாதன சமரன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அவார்டு கொடுக்கறது முடிவு பண்ணோம். நிறைய பேர் கூட சொன்னாங்க, எதுக்கு ஹெச் ராஜாவுக்கு திடீர்னு ஐஸ் வைக்கிறாங்க, அவர் என்ன தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியோட தலைவராக வர போறாரா, தேசிய தலைவர்?
இல்ல, அப்போதைக்கு அவர் வந்து இந்த ஒருங்கிணைப்பு குழு தலைவராக இருந்தார், அதனால கொடுத்துட்டீங்க அப்படின்ட்டு
உண்மை என்னன்னா எனக்கு நல்லாவே தெரியும் அவர் திரும்ப மாநில தலைவராக வரப்போறது இல்லைன்னு. அவர் வந்து ஆல்ரெடி நேஷனல் செக்ரட்டரியா இருந்தாரு, அவருடைய இலக்குகள் வேறொன்றாக இருந்தது. பட் நம்ம அந்த எதிர்பார்ப்புகளின் அடிப்படையில் அது பண்ணவே இல்லை. நாம என்ன நினைச்சோம் அப்படின்னா, இந்த ஈகோ சிஸ்டம் வந்து தொடர்ச்சியாக கடுமையான தாக்குதலுக்கும் சிறுமைப்படுத்துதலுக்கும் உள்ளாக்கப்பட்ட நேரத்தில் இந்த ஈகோசிஸ்டத்துல நின்று குரல் கொடுத்தவர். ஸோ அவரை நம்ம ஒரு அங்கீகரிக்கணும்.
ஒரு நாள் ஃபுல்லாக அயோத்தியில போயிருச்சு. டீட்டெயிலாக வீடியோ ஒவ்வொரு கட்டத்துலையும் நின்று நிதானமாக ஏறினது, இறங்குனது, சாப்பிட்டது எல்லாத்துலேயும் எடுத்திருக்கேன்.
ஏறினது இறங்கினது.
தரிசனம் மட்டும் தான் எடுக்கல, தரிசனம் எல்லாமே சேனல்ல போடலான்னு இருக்கேன்.
Great, super. Okay, so Kashi Tamil Sangamam முடிச்சுட்டு இந்த பக்கம் இப்போ சனாதன தமிழ் சங்கமத்துக்கு வந்தாச்சு.
சனாதன தமிழர் சங்கமத்துக்கு வந்திருக்கு.
இது நம்ம 3 வருஷமாக நடத்துகிறோம் இல்லையா? ஸோ 2023 செட்டிநாடு வித்யாசிரமில் நடத்துகிறோம். முதல் வருடம் நம்ம நடத்தும் பொழுது அது வந்து பார்த்தேன் அப்படின்னா நிறைய பேர் பேசினாங்க, வாழ்த்தி பேசினாங்க, தூற்றி பேசினாங்க.
ம்
பட் அதெல்லாம் தாண்டி ஃபர்ஸ்ட் ஈவெண்ட், இன்னும் சொல்லப்போனால் பேசு தமிழா பேச ஆரம்பிச்ச ஒரு 3 வருஷத்தில் நம்ம வந்து நம்மளுடைய ஆடியன்ஸ் முதல் தடவை அப்போ தான் சந்திக்கிறோம்.
ம்.
அது ஒரு குடும்பம் அப்படிங்கிற ஒரு உணர்வு அன்னைக்கு.